திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் எம் உயிர் துணையே.
தத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அது சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரமும் திருவாசகமும் உயிர்த்தல் செய்த நால்வர் பொற்றாழியமும் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். நான்காம் திருமுறை திரு அவள் இவள் நல்லூர் அப்படின்ற தளத்தில் பாடியிருக்காரு. பண் திருநேரிசை, பதிக எண் ஐம்பத்தி ஒம்பது.
அவன் இவன்
ஊர் பேரை பாருங்க, அவள் இவள் நல்லூர். அவளும் இவளும் நல்லபடியாக இருக்கிற ஊர் அது.
அவள் இவள் நல்லூர்.
சிவனா சிவனும் சிவ சக்தியுமா இருக்குமா? உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னு எல்லாம் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதில் குறையேதும் பார்க்காதீங்க. ஏன்னா இப்படியாவது கேட்பீங்க. நான் ராகம் தாளம் பல்லவி எல்லாம் வச்சுக்கின்னு தாளமெல்லாம் வச்சுக்கின்னு பாடலை. எளிமையான முறையில் உங்கள் கூட நான் வந்து உக்காந்து பேசுகிற மாதிரி தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி எல்லாம் படித்து போட்டிருக்கேன். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்குறவங்க கிடையாது. தேவாரம் மொத்த பாடல்களையும் பாடுறவங்க கிடையாது. அப்படியே பாடினாலும் எங்கேயாவது புகழ்பெற்ற பாடல் தான் பாடியிருப்பாங்க. உள்ளே இருக்கிறதெல்லாம் எல்லாத்தையும் பாடி இருக்கிறவங்க கிடையாது. இந்த பாடலை உங்களுக்கான என்னால் முடிஞ்ச தொண்டு, இறைவனுடைய திருத்தொண்டு. இப்படியே நம்மளால் முடியலன்னு உக்காந்துருந்தா எப்படி ஆவறது? முடிஞ்ச மட்டும் எங்கள் அப்பனுக்கு முப்பத்தஞ்சு வருஷமாக உடல் உழைப்பு எடுத்தேன். இப்போ என்னால் டாக்டர் வந்து குனியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. குனியாமல் எந்த வேலையும் செய்ய முடியாது இல்லையா? ஆகையினால் சரி, இறைவனுடைய புகழை பாடுறதுல எந்த தரும் த குறையும் இல்லை. அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு என் சின்ன பொண்ணு இது மாதிரியெல்லாம் போடணும்னு சொல்லி கொடுத்தது. ஆகையினால் எனக்கு எடுக்க தான் தெரியும், போட தான் தெரியும். அதை எடிட் பண்ணலாம் இன்னும் நான் கற்றுக்கலை, இன்னும் அந்த அளவுக்கு போகலை.
சத்தமாக.
இருந்தாலும் இதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கணுன்ற ஆர்வத்தில் போடுவேன். தப்பாயிடுச்சுன்னா மறுபடியும் வீடியோ எடுப்பேன், மறுபடியும் பாடி வீடியோ எடுப்பேன். இப்படி தான் பண்ணுவேனே தவிர எனக்கு அதை தப்பானது வரையும் எடிட் பண்ணிவிட்டு போடுறதுக்கு இன்னும் எனக்கு தெரியல. ஆகையினால் சிரமேற்கொண்டு இந்த பணியை நான் செய்கிறேன். அதை உங்களுடைய தலைமேல் கொண்டு எல்லாருக்கும் புகழ் பரப்பணும்னு உங்களை இருகரம் கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். அம்மா அப்பா யாராக இருந்தாலும் என் வருங்கால சந்ததிகளுக்கு கொண்டுன்னு போய் சேர்க்கணும்னு. இதை தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சிலர் தான் சொன்னால் கேட்டுக்கிறாங்க. ஒரு சிலர் அப்படியே நம்மளை விரோதி போல் பார்ப்பாங்க. தேவாரம் திருவாசகம் படிப்பீங்களா, திருப்புகழ் தெரியுமான்னு கேட்டால் நம்மளை அப்படியே பயங்கரமாக பார்ப்பாங்க. என்ன பண்ணுறது, அவங்க வந்த கூறு அது போல். எப்படியா வந்தவங்களையும் மாற்றக்கூடிய வல்லமை காலப்போக்குக்கு இருக்குது அப்படின்னுட்டு நம்ம போடுறத நம்ம சொல்கிறத சொல்லுவோம். கல்லும் கரைஞ்சி கரைஞ்சிடும், கனிஞ்சிடும் இறைவனுடைய நாமாவை சொல்ல சொல்ல. ஆகையினால வாங்க இப்போ நம்ம இந்த தேவார பாடலை அருமையாக நம்ம திருநாவுக்கரசர் பாடி வச்சிருக்காரு. என்ன பாடியிருக்காருன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த தேவாரமும் திருப்புகழும் மட்டும் அன்னைக்கன்னாடம் கொடுக்கறத தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். திருவாசகம், அபிராமி அந்தாதி அதெல்லாம் வரிசை பிரகாரம் பாடிடுவேன். இன்னைக்கு என்ன கொடுக்கணும், அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் கூட நான் வரிசைப்படி சொல்லலை. இன்றைக்கி எங்கள் அப்பா என்ன என்ன போட சொல்கிறாரோ அதை தான் நான் போடுவேன். அது எனக்கு அன்றைக்கி கொடுப்பாரு. இன்றைக்கி டக்குன்னு இந்த கதையை சொல்லணும், இந்த கதை கட்சியில் பார்த்தா அது ஒரு சில விஷயங்களுக்கு அது ஒத்து வரும். அந்த மாதிரி இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.
நான்காம் திருமுறை Thirunaukkaraser Devaram.
தோன்றினான் எவுரு தோன்றினான் எயிறு கவ்வித் தொழில் உடை அரக்கன் தன்னை தேற்றுவான் சென்று சொல்ல சிக்கனத் தவிரும் என்று வீற்றினை உடையா உடையன் ஆகி வெடுவெடுத்து எடுத்தவன் தன் ஆற்றலை அழிக்க வல்லார் அவலிவனல்லூராரே. வெம்பினார் அரக்கரெல்லாம் மிகச் சழக்கு ஆயிற்று என்று செம்பினால் எடுத்த கோயில் சிக்கனச் சிதையும் என்ன நம்பினார் என்று சொல்லி நன்மையால் மிக்கு நோக்கி அம்பினால் அழிய அழிய எய்தார் அவலிவனல்லூராரே. கீழ்படக் கருதல் ஆமோ கீர்த்திமை உள்ளது ஆகில் தோள் பெரு வலியினாலே தொலைப்பன் யான் மலையை என்று வேல்பட வைத்தவாறே விதிர் விதிர்த்து அரக்கன் வீழ்த்து
ஆட்பட
வேல்பட வைத்தவாறே விதிர் விதிர்த்து அரக்கன் வீழ்ந்து ஆட்பட கருதி புக்கார் அவலிவனல்லூராரே.
நிலை வளம் வல்லன் அல்லன் நேர்மையை நினைய மாட்டான் சிலை வளம் கொண்ட செல்வன் சீரிய கயிலை தன்னை தலைவலம் கருதி புக்கு தாக்கினான் தன்னை அன்று அலை குலை ஆக்குவித்தார் அவளிவநல்லூராரே. தவ்வலி ஒன்றன் ஆகி தனது ஒரு பெருமையாலே மெய்வலி உடையன் என்று மிக பெருந்தேரை ஊர்ந்து செவ்வலி கூர்விழியான் சிரம்பத்தால் எடுக்குற்றானை அவ்வலி தீர்க்க வல்லார் அவலிவநல்லூராரே. நன்மைதான் அறிய மாட்டான் நடு இலா அரக்கர் கோமான் வன்மையை கருதி சென்று வலிதனை செலுத்தல் உற்று கண்மையால் மலையை ஓடி கருத்தித்தான் எடுத்து வாயால் அம்மையோ என்ன வைத்தார் அவலிவநல்லூராரே. கதம்பட போதுவார்கள் போதும் அக்கருத்தினாலே சிதம்பட நின்ற நீர்கள் சிக்கன தவிரும் என்று மதம்படு மனத்தன் ஆகி வன்மையான் மிக்கு நோக்க அதம் பழத்து உருவு செய்தார் அவலிவநல்லூராரே. நாடு மிக்கே உமிழ்தர்கின்ற நடு இலா அரக்கர் கோணை ஓடு மிக்கே என்று சொல்லி ஊன்றினான் உகிரினாலே. பாடிமிக்கு உய்ப்பவன் என்று பணிய நல் திறங்கள் காட்டி ஆடுமிக்கு அரவம் பூண்டார் அவலிவநல்லூராரே. ஏனமாய் இடந்த மாலும் எழில் தரு முளரியானும் ஞானம்தான் உடையராகி நன்மையை அறிய மாட்டார். சேணம்தான் இலா அரக்கன் செழுவரை எடுக்க ஊன்றி ஆனந்த அருள்கள் செய்தார் அவலிவநல்லூராரே. ஊக்கினான் மலையை ஓடி உணர்வு இலா அரக்கன் தன்னை தாக்கினான் விரலினாலே தலைப்பத்தும் தகர ஊன்றி நோக்கினான் அஞ்சத் தன்னை நோன்பு இர ஊன்று சொல்லி ஆக்கினார் அமுதம் ஆக அவளிவநல்லூராரே. ஆக்கினார் அமுதம் ஆக அவளிவநல்லூராரே. அவள் இவள் நல்லூர் அப்படின்றத சேர்த்து சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அவளிவநல்லூராரே. அருமையான பாடல். இதில் எல்லார பற்றியும் சொல்லியிருக்காரு. காரைக்கால் அம்மையாரை பற்றியும், பெருமாளை பற்றியும், பிரம்மாவை பற்றியும், ராவணனை பற்றியும் எல்லாம் வழக்கமாக அவர் குறிப்பிடுற கதைகளை தான் குறிச்சிருக்காரு.
சுவாமி சாட்சிய நாயகேஸ்வரர்
ஆமாம், எல்லாரையும் சொல்லியிருக்காரு. இது அப்பா இறைவனுடைய பேர், சிவபெருமானுடைய பேர் சாட்சி நாய நாயகேஸ்வரர், சாட்சி நாயகேஸ்வரர், அம்பாள் சவுந்தர நாயகி.
நாயகேஸ்வரர் சவுந்தரநாயகி.
இந்த அருமையான பாடலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன்.
திருச்சிற்றம்பலம்.
இதை அனைவரும் கேட்டு இன்புற வேணும். இந்த தேவார பதிகத்தை உங்களுக்கு காதுக்கு இனிமையாக கொண்டு வந்து கொடுக்குறேன். இந்த பத்து பாடல்களையும் பாடுறவங்க கிடையாது. எங்கேயோ ஒருத்தர் பாடியிருப்பாங்க, அதெல்லாம் கேட்டிருப்பீங்களான்னு தெரியல. எளிமையான முறையில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு திருநாவுக்கரசர் பதிகம், அதுவும் அவர் ஒவ்வொன்றும் அவருடைய அனுபவமும் அவ்வளோ தொண்டுனுடைய சிறப்பும், இதையெல்லாம் பாடினாலும் கேட்டாலுமே நம்மளுக்கு போகிறோம், அவ்வளோ பெருமை வந்து சேரும். இறைவனுடைய பார்வை நமக்கு நம்ம பக்கம் திரும்பும். யாராவது திருநாவுக்கரசர் தேவாரத்தை பாடுறது யார் அப்படின்னு சொல்லி படிக்கிறது யார்?
காது கொடுக்கிறது
இப்போ ராகம் தானம்லாம் தெரியலன்னா வருத்தமே படாதீங்க. நீங்கள் திக்கி திணறி படித்தாலும் அவர் நாம் எங்கே தேவாரம் திருவாசகம் எங்கே ஒலிக்குதோ அங்கே தான் இருப்பார். நீ தா நல்லா ராகமாக பாடுறன்றதுக்காக உங்ககிட்ட வரமாட்டார், தாளமாக பாடுறன்றதுக்காக உங்ககிட்ட.
கிடையாது.
யார் ஒருத்தர் தேவாரம் திருவாசகம் எடுத்து பாடுறாங்களோ அங்கே வந்து நல்லா அது வேற. நாம் நின்றுக்கின்னு பாடினா அவர் உக்காந்து கேட்பாராம், நாம் உக்காந்துக்கின்னு பாடினா அவர் நின்றுக்கின்னு கேட்பாராம்.
வியாபாரம் வியாபாரம்
ஆகையினால் நான் நின்றுக்கின்னு தான் கோயிலுக்கு போனால் நின்றுக்கின்னு தான் பாடுவேன். ஏன்னா அவர் உக்காந்து கேட்கட்டும்னு. நாம் தான் எந்நேரமும் சுற்றிக்கின்னு கிடக்குறோம். அவர் எவ்வளோ பணிகளை இருக்கிறார். இந்த ஒரு கே கேட்குற நேரமாவது எங்கள் அப்பா உக்காந்துருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி நினச்சி எங்கள் அப்பனாண்ட பாடுவேன். இதெல்லாம் பாடும்போது அப்படியே கண்ணில் ஆறா நீராக ஓடும். இது கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மனசு உள்ளே உருக்கும். கேளுங்க, கேட்டு அனைவரும் இன்புறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.